மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஆக துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வக்ரசனி என்ன பண்ணும்? பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில் உங்களுக்கு ஏற்கனவே அவர் உங்களுக்கு ருண ரோக சத்ரு, ருணம்னா கடன் வழக்கு, ரோகம்னா நோய், சத்ருனா விரோதி, அந்த இடத்துல இருந்துக்கிட்டு வக்ரமாகிறதுனால இப்போ உங்களுக்கு பிள்ளைகளுடைய நல்வாழ்வில் அக்கறை செலுத்த வேண்டும். பிள்ளைகளுக்கு ஏதாவது பாலியல் வன்புணர்வுகள் வரலாம். ஆண் பெண் பிள்ளைகளை வைத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு, கல்யாணமே ஆகாதவர்களுக்கு மனசஞ்சலம் வரும். பூர்வீக சொத்தில் வந்து வில்லங்கம் வரும். பிறகு வந்து உங்களுக்கு தாத்தா சொத்து, ஆமாம் தாத்தா பாட்டன் சொத்து, அவைகளில் வில்லங்கம் வரும். அதனால் சொத்து சுகங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வண்டி, வாகனம், வீடு, காரு, இஎம்ஐ, வீட்டு வாடகை இதெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த சனி வக்ரம் நிவர்த்தி ஆகும் காலம் வரையிலும் கட்ட முடியாமல் போகலாம். அடிப்படை ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி இருந்தால் கட்டிடலாம். ஆமாம், ஆனால் இந்த வக்ர காலத்தில் வந்து அந்த மாதிரி கட்ட முடியாமல் போகலாம். ஒரு டியூ ரெண்டு டியூ தவறலாம். ஸோ வந்து இந்த காலகட்டத்தில் ஹெல்த்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். ரெண்டாவது வந்து தாயினுடைய உடல் நலத்தில் எச்சரிக்கை தேவை. தாய்க்கு இது ஒரு கண்டமான காலம்.
காணத் தவறாதீர்கள். ஜாதக வெற்றி அடைவது எப்படி?
லக்னத்திற்குத்தான் கற்களை அணிய வேண்டுமே தவிர ராசிக்கு கற்களை அணியக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பயனில்லை.
உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் ஏற்பட, வெளிநாடு செல்ல, தரித்திர நிலையிலிருந்து வெளிப்பட, கடனை திருப்பி அடைக்க ஒரே மா மருந்து பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த யோக ரத்தினங்கள் அணிவது ஒன்றே. அதே மாதிரி வந்து உங்களுடைய சொத்து சுகங்கள், வீட்டு பொருட்கள் இவையெல்லாம் கூட மார்வாடி கடைக்கு போகிறதுக்கான அதிகாரம் உள்ள ஒரு வக்ர பயிற்சியாகத்தான் இந்த பயிற்சி உண்டு. மொத்தத்தில் வண்டி வாகனத்தில் உங்களுக்கு எச்சரிக்கை தேவை. ஒரு பெரிய விபத்தை நீங்கள் வந்து இந்த சனி வக்ர காலத்தில் சந்திப்பதற்கு அதிகாரம் உண்டு. அப்படி சந்தித்தால் உங்களுக்கு பின் மண்டை அல்லது மார்புகளில் அடிபடுவதற்கு அதிகாரம் உண்டு. அதே நேரத்தில் இந்த நேரத்தில் நிறைய எக்ஸசைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வெயிட்டை தூக்குனீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் சனி வந்து உங்களுக்கு ஹார்ட்டுக்கு அதிபதியாக வர்றாரு, எச்சரிக்கையாக இருக்கணும்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact nine nine five two nine five nine nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.